Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இதிலிருந்து இருபத்தஞ்சி இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், வரலாறு என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை ஹிஸ்டோரியா மொழியிலிருந்து பெறப்பட்டது. செகண்ட் கொஷின், பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் யார்? விடை அசோகர். நெக்ஸ்ட் கொஷின், கலிங்க போருக்கு பின் போரை துறந்த அரசர் யார்? விடை அசோகர். Next question, search of the India lost empire என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை சார்லஸ் ஆலன். நெக்ஸ்ட் கொஷின், அசோகர் பற்றி குறித்த செய்திகளை நூல்கள் மூலம் வெளியிட்டவர் யார்? விடை சார்லஸ் ஆலன். நெக்ஸ்ட் கொஷின், அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? விடை William Jones, Joseph Prinsep, Alexander Cunningham. Next question, Ashoka சக்கரத்தில் எத்தனை ஆரக்கால்கள் உள்ளது? விடை இருபத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஷின், வரலாற்றின் தந்தை யார்? விடை ஹைரோடோட்டஸ். நெக்ஸ்ட் கொஷின், ஆஸ்ட்ரலோபிதிகஸ் எந்த பகுதியில் வாழ்ந்தனர்? விடை கிழக்கு ஆப்பிரிக்கா. நெக்ஸ்ட் கொஷின், ஹோமோ எபிலியஸ் எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? விடை தென்னாப்பிரிக்கா. நெக்ஸ்ட் கொஷின், ஹோமோ எரக்டஸ் எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? விடை ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. நெக்ஸ்ட் கொஷின், நியாண்டர்தால் எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? விடை யுரேஷியா. நெக்ஸ்ட் கொஷின், குரோமெக்னாஸ் எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? விடை France. Next question, Homo sapiens எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? விடை ஆப்பிரிக்கா. நெக்ஸ்ட் கொஷின், தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உண்டாக்கும் மாவட்டம் எது? விடை நீலகிரி. நெக்ஸ்ட் கொஷின், மனித வரலாற்றில் முதல் தரமான கண்டுபிடிப்பு எது? விடை சக்கரம். நெக்ஸ்ட் கொஷின், தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது? விடை ஆப்பிரிக்கா. நெக்ஸ்ட் கொஷின், நவீன மனிதன் எந்த குரங்கு இனத்தில் இருந்து தோன்றினான்? விடை ஆஸ்ட்ரலோபிதிகஸ். நெக்ஸ்ட் கொஷின், வேளாண் மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் எந்த காலகட்டத்தில் நடைபெற்றது?
விடை புதிய கற்காலம். நெக்ஸ்ட் கொஷின், மனிதர்களுக்கு மிகவும் நெருக்கமாக உள்ள மரபணு எது? விடை சிம்பன்சி. நெக்ஸ்ட் கொஷின், சிம்பன்சி மரபணு மனித இனத்துடன் எத்தனை சதவீதம் ஒத்துப்போகிறது? விடை தொண்ணூத்தெட்டு சதவீதம். நெக்ஸ்ட் கொஷின், மனிதர்களின் மூதாதையர்களை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை ஓமினின். நெக்ஸ்ட் கொஷின், நவீன மற்றும் அழிந்து போன அனைத்து பெரும் குரங்குகளை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை ஓமினிட். நெக்ஸ்ட் கொஷின், சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் பழங்கற்கால கருவிகளை கண்டுபிடித்தவர் யார்? விடை Sir Robert Bruce. Last question, Cro Magnon என்ற மனிதர்கள் எந்த கண்டத்தில் வாழ்ந்தார்கள்? விடை ஐரோப்பா. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.